தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்துமஸ் தாத்தா என்பவர் யார்? கிறிஸ்துமஸ் தாத்தா நிகழ்த்திய அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கிறிஸ்துமஸ் தாத்தா, அந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் கிறிஸ்துமஸ் தாத்தா ஒரு உலக புகழ்பெற்றவராக திகழ்வார். உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் தாத்தா புகைப்படங்கள் வியாபாரத்திற்கு வைத்திருப்பர். கோயில்களில் கிறிஸ்துமஸ் தாத்தா புகைப்படங்கள் இடம்பெற்றிருக்கும். கிறிஸ்துமஸ் குடில்களில் கிறிஸ்துமஸ் தாத்தா அலங்கரிக்கப்பட்டிருப்பார். கிறிஸ்துமஸ் மரங்களில் கிறிஸ்துமஸ் தாத்தா புகைப்படங்கள் தொங்கவிடப்பட்டிருக்கும். வீடுகளில் கிறிஸ்துமஸ் தாத்தா புகைப்படங்கள் வைத்திருப்பர். கிறிஸ்து பிறப்பு இன்னிசை பாடகர் குழுக்கள் வீடுகளுக்கு கிறிஸ்து பிறப்பு அறிவிப்பு பாடல்கள் பாட செல்லும் பொழுது கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்த ஒருவர் பாட்டு பாடி நடனமாடி செல்வார். மேலும் கிறிஸ்துமஸ் தாத்தா அந்த சிவப்பு உடைகள் வியாபாரம் களை கட்டும். ஆக கிறிஸ்துமஸ் தாத்தா கிறிஸ்துமஸ் காலங்களில் மிகவும் புகழ்பெற்றவராக திகழ்வார். ஆனால் அந்த கிறிஸ்துமஸ் தாத்தா என்று பார்த்தோம் என்று சொன்னால் அது சிறு பிள்ளைகள் கைதட்டி ஆடி மகிழ்வர். அவரை ஒரு கோமாளியாகவே பார்ப்பார்கள். கிறிஸ்துமஸ் தாத்தா ஏதோ ஒரு நகைச்சுவை நடிகர் போன்று, ஒரு கோமாளியை பார்ப்பது போன்று மக்கள் பார்ப்பார்கள். ஆனால் கிறிஸ்துமஸ் தாத்தா ஒரு பிஷப் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துமஸ் தாத்தா ஒரு கோல ஒரு நடிகர் அல்ல, கோமாளி அல்ல. துருக்கி நாட்டை சார்ந்த ஒரு ஆயர், ஒரு பிஷப். நான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்த பிஷப் தான் இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா. இது மட்டும் இல்லாமல் இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா ஒரு புனிதர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துமஸ் தாத்தா ஒரு பிஷப் மற்றும் ஒரு புனிதர். அவருடைய பெயர் என்னன்னு கேட்டால் நிக்கோலஸ். துருக்கி நாட்டை சார்ந்தவர், நான்காம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவர் தன்னுடைய பணிக்காலத்தில் அநேக மக்களுக்கு உதவி செய்துள்ளார். குறிப்பாக ஏழை மக்களுக்கு உதவி செய்துள்ளார். அதாவது கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து அந்த சிவப்பு ஆடைகளை அணிந்து இரவில் செல்வார். அவர் பகலிலே வீடுகள் சந்திப்புக்கு செல்வார். ஒரு ஆயர் கிறிஸ்தவ வீடுகளுக்கு, பொதுமக்களுடைய வீடுகளுக்கு சந்திப்பு செல் செல்வார். வீட்டில் உள்ள துன்பங்களை, கஷ்டங்களை அறிந்து கொள்வார். எந்த வீட்டிற்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவர் மனதுக்கு தோன்றுகிறதோ அந்த வீட்டிற்கு இரவில் சென்று ஜன்னல் வழியாக, கதவு வழியாக அவர் பணத்தை வீசிவிட்டு செல்வார். ஒரு முறை ஒரு விவசாயி தன்னுடைய மூன்று பெண் குழந்தைகளை திருமணம் செய்து கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இதனை விசாரித்த அந்த ஆயர் அவர்கள் தன்னுடைய கிறிஸ்துமஸ் தாத்தா வேடத்தை அணிந்து பையில் தங்க கட்டிகளை கட்டி கொண்டு அந்த வீட்டு ஜன்னல் வழியாக வீசிவிட்டு சென்றார். மறுநாள் காலையில் அந்த விவசாயி அதிர்ச்சி அடைந்தார். இன்ப அதிர்ச்சி அடைந்து அந்த தங்க கட்டிகளை விற்று தன்னுடைய மூன்று பிள்ளைகளுக்கும் திருமணம் செய்து கொடுத்தார்.
மேலும் அநேக வீடுகளுக்கு அவர் இரவில் செல்வார். கஷ்டப்படுபவர்களுடைய வீடுகளுக்கு தங்க காசுகள், வெள்ளி காசுகள், தங்க நகைகள், வெள்ளி நகைகள், பணங்கள் ஆகியவற்றை அள்ளி வீசிவிட்டு செல்வார். அவர் அநேக அதிசயங்களை நிகழ்த்தியுள்ளார். கிறிஸ்துமஸ் தாத்தா ஒரு சாதாரண ஒரு கோமாளி அல்ல, ஒரு நகைச்சுவை நடிகர் அல்ல, ஒரு ஏழைகளுக்கு உதவி செய்த ஒரு ஆயர், ஒரு புனிதர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவரை பின்பற்றி தான் அநேக கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் பிற்காலத்தில் உருவாகினர். கேரல் சர்வீஸ் போகும் பொழுது அவர்கள் இனிப்பு பொருட்கள், பரிசு பொருட்களை அந்த வீட்டில் உள்ளோருக்கு வழங்கி மகிழ்விக்கிறார்கள். ஆகவே கிறிஸ்துமஸ் தாத்தா என்பவர் யார் என்று சொன்னால், நான்காம் நூற்றாண்டில் துருக்கி நாட்டில் வாழ்ந்த ஒரு ஆயர், ஒரு பிஷப். அடுத்ததாக அவர் ஒரு புனிதர். அவருடைய பெயர் நிக்கோலஸ் ஆகும்.